எல்லா துளாராசிக்காரங்க எதிர்பார்த்துக்கின்ற மாற்றங்கள் வருகின்ற மாதம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம். இந்த நேரத்தில் 18 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான மாற்றங்கள் கண்டிப்பாக நல்லதே கொடுக்கும். நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லையா. வீடு வீடு சார்ந்த விஷயமோ கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனை முழுவதுமாக விலகக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம் முதல் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடும் ஐயா. மெயினான விஷயம், துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் திடீர்னு திருமணத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தொழில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுதுங்க. தொழிலில் நாம் முதலீடு போட முடியல, எந்த விஷயத்தையும் நாம் செயல்படுத்த முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அருமையான மாதம் என்று சொல்லும். இது வரைக்கும் வீடு மாறலை, வேலை கிடைக்கல, எதுவுமே எனக்கு கிடைக்கலன்னா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில்காரக நேரடியாக தொழிலை பார்க்குது. வேலையாகட்டும், வீடு, வண்டி, வாகனங்கள் நான் வாங்கலைன்னா கண்டிப்பாக வண்டி வாங்குவோம். ஒரு லக்ஸரி வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குங்க. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது கார்த்திகை மாத பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். mesham முதல் மீனம் வரைக்கும். ஏன் இதை நான் விரிவாக்கமாக சொல்கிறேன், இதுக்கு முன்ன மாதத்தில் இருந்தவர் அந்த துலா ராசியில் சூரிய பகவான் வீட்டிலிருந்து நீச்சகதி பெற்றிருந்தார். அந்த நீச்சகதியிலிருந்து விடுபட்டு நேரடியாக குருவோட பார்வை வாங்கக்கூடிய நாட்களாகவும், அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது சுபம் என்று சொல்லக்கூடிய ஆண்டாகவோ அந்த மாதம் என்று சொல்கிறோமில்ல, அந்த மாதம் போல் இருக்க போதையா. ஒரு மனுஷனுக்கு ஆரம்பமே நல்லா இருக்குதுன்னா இந்த மாதத்து தொடக்கமே நன்றாக இருக்குதுன்னு அர்த்தம். இது எல்லாருக்கும் பொருந்தும். அவர் தான் இல்லை, அந்த ராசி தான் இல்லை, எல்லா ராசிக்கும் பொருந்தும். ஏன்னா ஆதவன் தான் முக்கியம். அந்த ஆதவன் மறைவாக இருந்தாலே தொந்தரவான விஷயங்கள் தான், நிறைய நன்மைகள் நடைபெறாமல் போயிருக்கும். பண விஷயமாகட்டும், ஷேர் மார்க்கெட்டும் எல்லாமே அந்த ஒரு ஆப்போசிட் கொலபரேஷன் தான் வந்து கொடுத்துருக்கும். இந்த காலம் மாறுவதை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கார்த்திகை மாதம் இந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது? நம்மளுக்கு எதனா ஒரு மாற்றங்கள் கிடைக்காதா? எல்லா துளாராசிக்காரங்க எதிர்பார்த்துக்கின்ற மாற்றங்கள் வருகின்ற மாதம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம். ஏன்னா நம்ம 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இது வரைக்கும் நம்ம ராசியில் நீச்சகதி பெற்றார் போன மாதம் முழுவதும். இந்த மாதம் நிலைமையெல்லாம் மாறி 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அனுகூலம் தொட்டாவே துலங்கும் சாமி. 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல வந்தாலே அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய முதல்ல வாய்ப்பு நம்மளுக்கு எதிராக கிடைக்குதுன்னா வீடு மாற்றுகின்ற வாய்ப்பினை பெற போகிறோம் நம்ம. இந்த நேரத்தில் வீடு மாற்றமோ வேலை மாற்றங்கள் எல்லாத்தையும் கொடுக்க போதுங்க.
வேலை சார்ந்த விஷயமாகட்டும், தொழில் நம்மளுக்கு இது வரைக்கும் மந்தமாகவே இருக்குதுன்னா அந்த வெளியூர் பயணங்களையும் அதிகரித்து தேவையோடு நம்மளுக்கு செயல்படுத்த போகுது. வெளியூர் பயணங்கள் மூலியமாகவும் அனுகூலம் பெறக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. சுவாமி சரணமையப்பா. இந்த கார்த்திகை மாதம் முதல் தேதியே நம்மளுக்கு விரதம் இருக்கின்ற மாதம் அந்த ஐயப்பனுடைய விரதம்தான். அந்த மணிகண்ட சுவாமி 48 நாட்கள் விரதம் என்று சொல்லக்கூடிய மணிகண்ட விரதம், அந்த கன்னிமூல கணபதி பகவானை வேண்டிக் கொண்டு மாலை போடுகின்ற நாட்கள் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம் முதல் தேதி. இந்த காலத்தை உகந்த நாட்கள் என்றே மாற்றிக்கணும். இறைவனுடைய நம்மளுக்கு தொந்தரவான விஷயங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவு, அந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவு, கேது பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தும் விலகணும்னா அந்த சுவாமியை சரணமையப்பனை வேண்டி வந்தால் உங்களுடைய தொந்தரவுகள் அனைத்தும் விலகும். முதல்ல சொல்லிடுற அந்த பரிகாரத்தை, ஏன்னா பின்னாடி சொன்னால் நம்மளால் பார்க்க முடியாது. இந்த நேரத்தில் கார்த்திகை மாத விரதத்தோட சூரிய பகவான் இடம்பெயரக்கூடிய காலம் என்று சொன்னாலும் அந்த சுக்கிர பகவான் நம்ம ராசிநாதனை நம்ம முதல்ல எடுத்துக்கணும். ஏன்னா ராசிநாதன் இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்தார், அவரும் சரியான முறையில் இல்லை. பகை பெற்று சண்டை சச்சரவு, உடல் உபாதைகள். இந்த குரு சுக்கிரன் பார்வை பரிவர்த்தனை யோகம் பெற்றாலே ஒன்று ராசியோ அந்த ராசிநாதனோ பட்டாலே உடல் உபாதைகள் கொடுத்துரும். அந்த ராசி ரிஷபராணிசன் இருக்கட்டும், துலா ராசியான யார் எந்த ராசினா இருக்கட்டும், இந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் பார்வை பரிவர்த்தனை யோகம் பெற்றாலே தொந்தரவான விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து சேரும். இந்த மாதம் அது கூட கிடையாது சுவாமி. அந்த இல்லாமல் ராசியோட வீட்டில் மாறி பரிவர்த்தனை யோகம் பெறும். அதாவது அதுக்கு முன்னே பார்வை பரிவர்த்தனை யோகம் தாங்க, இப்போ வீட்டில் மாற்றி பரிவர்த்தனை யோகம். அதனால தான் சொன்னேன், இந்த மாதம் வீடு மாற்றக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெறப்போகிறோம். வாடகை வீட்டில் இருந்தால் கூட சரி சாமி, சரியான முறையில் இல்லை, இந்த நேரத்தில் கொஞ்சம் வெளியூர் போக சொன்னாருங்க அந்த சாமியாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீடு மாடுகின்ற பாக்கியம் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் 18 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான மாற்றங்கள் கண்டிப்பாக நல்லதே கொடுக்கும். நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லையா. வீடு வீடு சார்ந்த விஷயமோ கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனை முழுவதுமாக விலகக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம் முதல் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடும் ஐயா. பயப்படணும் அவசியம் இல்லை. இது வரைக்கும் கம்யூனிகேஷன் கிடைக்கல, எனக்கு எந்த ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கல, நிலைப்பாடு எல்லாமே டவுன் ஸ்டேஜில் இருக்குது, வங்கி சார்ந்த விஷயத்தில் லோன் எனக்கு கிடைக்கல சுவாமி, இதுக்காக தான் நான் தேடிட்டு இருக்கேன், எனக்கு சரியான ஒரு நிலைப்பாடே கிடைக்க மாட்டேது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சுற்றி சுற்றி கடன் வாங்கிட்டு இருக்கிறேன் ஐயா, இது சரியான முறையில் ஒரு தீர்வு கிடைக்கலன்னா இதுக்காகவும் திருப்பியும் நாம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நாம் மாறும்னா கண்டிப்பாக மாறும். இந்த மாதம் அதுமாரி மாற்றி அமைக்கின்ற காலமாக வருது சாமி. திடீர் திருமண யோகத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். மெயினான விஷயம், துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் திடீர்னு திருமணத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தொழில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுதுங்க. தொழிலை நாம் முதலீடு போட முடியல, எந்த விஷயத்தையும் நாம் செயல்படுத்த முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அருமையான மாதம் என்றே சொல்லும்.
நீங்கள் எடுத்து வைங்க. உங்களுக்கான வெற்றி என்பது உங்கள் கை நீட்டில் வரப்போகுது. ரொம்ப முடங்கி போயிட்டுக்கிற சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் முடக்கக்கூடிய தன்மையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் நிலைமை மாறி வருவதை கண்கூடாக பார்க்கலாம். ஒன் பை ஒன் ஒன் by ஒன்று நீங்கள் வெளியே வந்து தான் தீரணும். நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தை நாம் எடுத்து போட்டுட்டோம். அந்த தேவையில்லாத விஷயத்தை இனிமேல் தூக்கி வெளியே எறிஞ்சிரும். முதல் இடம் மாற்றம் என்று செய்து கொண்டாலே இந்த மாதம் கார்த்திகை மாதம் நீங்கள் இடம் முதல்ல வீட்டை மாற்றிக்கிறதோ கொள்கிறதோ, எனக்கு அந்த இடத்துல இருக்கவே முடியல சுவாமி, ஏதோ பில்லி சூனியம் செய்தார் போலவே இருக்குது, அந்த ப்ரோக்ராம்லேருந்து என்னால் மாறவே முடியல சுவாமி, எதையோ நம்மளை போட்டு அமுக்கிற மாதிரியே இருக்குது சுவாமி, தலகாணி வச்சு அமுக்கிற மாதிரியே ப்ரோக்ராமே படுக்கவே முடியல வீட்டில். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க அனைவருக்கும் இடம் மாற்றம் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதமே 18 தேதிக்கு அப்புறம் உங்கள் நிலைப்பாடெல்லாம் நல்லதாக இருக்கும். நீங்கள் தொடுகின்ற வேலைகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். ஐயா, ஒரு பொருளை தொடுறோன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் தொடுகின்ற வேலைகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கணும். அது மெயினான விஷயம். அந்த இடத்துல நல்ல சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் அமரணும். இல்லை நல்ல வீரியத்தன்மையோடு அமைப்பு இருக்கக்கூடிய கிரகம் சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் அமரும் போது தான் நம்மளுக்கு அந்த நிலைப்பாடெல்லாம் மாறும். இல்லைன்னா கிடைக்காது. அந்த நேரத்தில் குருவோட பார்வையும் வாங்கிறதால இது வரைக்கும் தொடாமல் இருந்தால் எது தொட்டாலும் துலங்கலை சாமி, நான் இனிமேல் தொட்டது துலங்க போதுங்க. ஆரம்ப நாள்லேருந்தே சொல்கிறேன், கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் தொடுகின்ற வேலையில் அப்படி கன் மாதிரி ஒரு வருமானத்தை இருக்கும். எங்கு சென்றாலும் உங்களுக்கு வருமானம் குறை என்பதே இருக்கவே இருக்காது. தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை அனுகூலமாக அமையப்போகுது. ஐயா, காவல் வேலைக்காக நான் காத்துட்ருக்கேன் ஐயா, அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன், எக்ஸாம் எழுதிங்கிறையா, ஒரு காவலாளியாக நான் போய் சேரணும், பாதுகாப்பு படையில் போய் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், ஏன்னா ரெண்டாம் அதிபதி செவ்வாய் அல்லவா, அந்த தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவர் இனிமேல் ஆட்சி பெற்று அந்த சூரியனுடைய பார்வை நேரடியாக வாங்குறார். எல்லாத்துலேயும் இனிமேல் தேர்வு கூட நீங்கள் வெற்றி பெற்று வருவதை கண்கூடாக பார்க்கலாம். பயப்படணும் அவசியமே இல்லை. வெற்றி என்பது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சூரியன் இரண்டாம் இடத்துல இருந்தாலே அது தனித்துவம் என்று கொடுத்துருக்கான். அந்த செவ்வாய் வந்து என்ன வீரியம் கொடுக்க முடியுமோ அந்த செல்வாக்கு பெறக்கூடிய இடம், அந்த வீடு கொடுத்த முடிய அமைப்பு தான். இந்த மாதம் செவ்வாயுடைய வீரியம் வந்து அதிகப்படியாக இருக்கும், வலு அதிகமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே செவ்வாயுடைய வீரியத்தன்மை அதிகப்படுவதால் உங்கள் வேலையாகட்டும் வருமானமாகட்டும் அதிகரித்து கொண்டே இருக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை இது முதல்லே காட்டுது. நம்மளுக்கு கார்த்திகை மாதமே காமிச்சிட்டு, ஏன்னா கார்த்திகை மார்கழி தை அவ்வளோதானே முடிஞ்சு போகுது. நம்மளுக்கு அடுத்தோட நம்மளுக்கு அடுத்த ஆண்டு வந்துடக்கூடிய காலம் இல்லை. இப்போலேருந்தே அந்த நிலைப்பாடெல்லாம் மாற்றினா தானே அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு. காலங்கள் இப்பொழுது குறைவாக இருந்தாலும் இந்த மாத கிரகங்கள் கொடுக்கின்ற வலுவு இவங்களுக்கு நல்ல ஏற்புடைய இடத்துல அமர்த்தாலே 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி, அதாவது மகரத்தில் அமரப்போகிற சுக்கிர பகவானால் இது வரைக்கும் வீடு மாறலை, வேலை கிடைக்கல, எதுவுமே கிடைக்கலன்னா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் காரகன் நேரடியாக தொழிலை பார்க்குது. வேலையாகட்டும், வீடு, வண்டி, வாகனங்கள் நான் வாங்கலைன்னா கண்டிப்பாக வண்டி வாங்குவோம். ஒரு லக்ஸரி வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குங்க.
கண்டிப்பாக 2 வீலரோ 4 வீலரோ நம்ம காரோ ஏதோ ஒன்று வாங்க தான் போகிறோம். துளாராசிக்காரங்க இது வரைக்கும் இழந்ததை திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நடைமுறையை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல குரு பகவான் அவர் இப்போ வக்கரகதி இருப்பதால் ஓரளவுக்கு ஸ்மூத். கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொல்லைகள் பொறுப்பையாக படிப்படியாக மாறும். தேவையில்லாத விஷயத்தில் நாம் முன்னெடுத்திருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் மீட்டெடுக்கக்கூடிய காலமாகவும் வருது. சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தியிலேருந்து நாம் வெளியே வந்துட்டார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துளாராசிக்காரங்க அந்த பார்வையிலேருந்து வெளியே வந்ததே பெரிய விஷயம். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த தொடர்புகள் அனைத்தும் இனிமேல் நல்ல நட்பு வட்டாரமாக நீட்டப்போகுது. இது வரைக்கும் இளைய சகோதரங்கிட்ட நம்ம நட்பு வட்டாரமாக இல்லை, நான் ஷேர் மார்க்கெட்டில் தேவையில்லாத பிஸ்னஸ்லாம் போட்டு டவுன் ஆகிட்டேன். ஏன்னா இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒரு 18 தேதிக்கு அப்புறம், ஏன்னா கார்த்திகை மாதம் 18 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து இந்த எந்த ராசியிலேருந்து தனுசுலேருந்து இடம்பெயர்ந்து மகரத்துக்கு இடம்பெயரக்கூடிய காலத்தில் உங்கள் தொழில் மேன்மை அடையக்கூடிய காலம். இந்த தொழிலுக்காக நான் எதனா ஆப்ஷன் பண்ணியே ஆகணும் சாமி, அந்த தொழிலையும் நான் மாற்றணும், ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கணும், அந்த இடத்துல நான் இன்னும் கொஞ்சம் பிரான்ச்சை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 18 தேதிக்கு அப்புறம் உங்கள் நிலைமையெல்லாம் மாறும் சார். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். மெயினான விஷயம், இந்த மாதம் வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கும், சுற்று வட்டாரமும் அதிகரிக்கும், பணவரவும் அதிகரிக்கும். பயப்படணும்னு அவசியம் இல்லை சுவாமி, ஓரளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக. கல்வி சார்ந்த விஷயமா உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ஓரளவுக்கு பரவாயில்ல சுவாமி. உடல் தொந்தரவு இருந்ததுன்னா அந்த சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாயுடைய பார்வை பதியதெல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக மாறிவிடும். இந்த நேரத்தில் ஓரளவுக்கு கூடுதல் அனுகூலம் பெற போகிறீங்கன்னா அது துளாராசிக்காரங்க கூடுதல் அனுகூலம் பெறக்கூடிய காலம். வண்டி வாகனத்துலேயும் நம்மளுக்கு வீடு சார்ந்த விஷயத்துலேயும் சரி, கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் சரி, மெயினான விஷயம் இந்த ஃபுட்டு டெலிவரி, இந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூலமான மாதமாக துளாராசிக்காரங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய மாதம், வரவு அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய மாதமாக இருக்கப்பெறும். இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்களாகட்டும், ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்ருக்கிறவங்களுக்கு, இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அமைப்பை தரும் ஐயா. வேறு எதுவுமே கிடையாது. அரசாங்க தரப்பு உத்தியோகம் வேலை செய்யணும் கண்டிப்பாக இந்த மாதம் ஐயா என்னை சஸ்பெண்ட் பண்ணி போட்டாங்கன்னா திருப்பி நீங்கள் வீட்டில் வேலைக்கு ஜாயின் பண்ணுவீங்க. என்னை சஸ்பெண்டில் தான் சுவாமி வச்சிட்ருக்காங்க ஒரு 6 மாத காலமாகனா இந்த மாதம் திருப்பி உங்களுக்கு ஒர்க்கிங் கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க ஐயா. அதெல்லாம் எந்த விஷயமான ஐயா, போலீஸ் துறையாக இருக்கட்டும், எந்த துறையினா இருக்கட்டும், நீங்கள் துளாராசிக்காரர்களுக்கு இது ஏற்புடைய காலம் என்றே சொல்லுவேன். திருப்பி நீங்கள் உக்காஞ்சி திருப்பி பழையபடி அந்த வேலைக்கு போய் ஜாயின் பண்ணக்கூடிய காலம் வந்துடுச்சு ஐயா. பயப்படணும் அவசியம் இல்லை. அனுகூலம் தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம். வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டிருக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது மூலியமாகவும் அனுகூலத்தை தரப்போகுது. ஒரு இடத்துல வெளியே போகிறோன்னா அந்த அனுகூலத்தை அங்கேயும் நம்ம பெறப்போகிறோம். முதல்ல இந்த செயல் திட்டங்களை உருவாக்குறோம்னு சொல்கிறோம் இல்லை, ஒரு ஆப்ஷன். நான் வேலைக்காக நான் இது வரைக்கும் எதுவுமே முயற்சி எடுக்கல சாமி, எது தெரிஞ்சாலும் அதில் தடை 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 என்றே கொடுத்து நம்மளை ப்ரெஷர் பண்ணி கீழே தள்ளிடுச்சு. எதுவுமே பண்ண முடியலன்னா வேலையில் திருப்பியும் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய காலம் வந்துடுச்சுயா.
அதானே இருந்தால் தானே நம்ம முதலீடு எடுக்க முடியும். அதை திருப்பியும் நீங்கள் சொந்த தொழில் செய்கிறாலும் சரி, அரசாங்க தரப்பு உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய வேலை செய்யறதுனாலும் சரி, தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இது வரைக்கும் வேலை இழந்து காணப்பட்டவங்க அடுத்த மாதம் வேலைக்கு போகிறது, அதாவது கார்த்திகை மாதம் வேலை ஜாயின் பண்ணிடலாம். இதை கன்ஃபார்மே பண்ணிக்கலாம் சுவாமி. உங்களுக்கான வேலை திட்டங்கள் அனைத்தும், செயல் திட்டங்கள் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. கார்த்திகை மாதம் உங்களுக்கான மாதம் என்றே சொல்லலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த முருகப்பெருமானையும் தர்ம சாஸ்தாவை வழிபடுங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.